அஸ்ஸலாமு அலைக்கும். நீ ஏன் இப்படி குடித்து நாசமாகிறாய் என்று பலமுறை நான் ஷாஜியிடம் கேட்ட கேள்வி. எங்கள் அறையில் புதிதாக வந்தவன் ஷாஜி. ஒரு சண்டையில் இருந்துதான் நாங்கள் நண்பர்களானோம். இரவு தாமதமாக வரும் ஷாஜி மொபைல் போனை சைலண்ட் செய்யாமல் படுப்பான். அதன் ரிங்டோன் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தால் பிறகு தூக்கம் வருவது கடினம். இதனால் நாங்கள் கடுமையாக வாக்குவாதம் செய்தோம். அறையில் வயது மூத்த உறுப்பினர் அப்துர் ரஹ்மான் அந்த சூழலை சமாதானப்படுத்தினார். பிறகு நாங்கள் நெருங்கிய நண்பர்களானோம். ஒரு இரவில் அவனது துக்கங்கள் அனைத்தையும் என் முன்பு அழுது கொட்டினான். அவனது திருமண வாழ்க்கையில் பல பொருத்தமின்மைகள் இருந்தன. திருமணத்திற்குப் பிறகும் காதல் உறவைத் தொடரும் மனைவி, எல்லாம் தெரிந்தும் அவளை பொறுத்து கொள்ளும் கணவன். பலமுறை உறவை முறித்துக் கொள்ள அவன் முயன்றான். ஆனால் முடியவில்லை. அவளை அவன் அவ்வளவு நேசித்திருந்தான். அவளில்லாத வாழ்க்கையை நினைக்கவே அவனுக்கு கடினமாக இருந்தது. பாலைவனத்தின் கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தன்னை எரித்து அழிக்க முடிவு செய்துதான் அவன் வளைகுடாவிற்கு வந்தான். வாழ்க்கையின் லட்சியங்கள் அனைத்தும் அஸ்தமித்து விட்டது போல பிள்ளைகளுக்காக மாதாமாதம் பணம் அனுப்புவான். மூன்று நான்கு ஆண்டுகள் கழியும் போது ஊருக்கு ஒரு முறை சென்று வருவான். ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதம் மட்டுமே தங்குவான். அப்படி பதினைந்து நீண்ட ஆண்டுகள் கடந்துவிட்டன. பாலைவனத்தில் மதுவின் ஆதிக்கத்தை ஏற்று தள்ளாடி நடந்தான். அப்போதுதான் எனக்கு ஒரு மாத விடுப்பு கிடைத்தது. அவன் அனுப்பிய பொருட்களுடன் நான் ஷாஜியின் வீட்டிற்குச் சென்றேன். அவனது அம்மாவும் மனைவியும் மிகவும் அன்புடன் என்னை வரவேற்றனர். அவளை தனியாக சந்தித்தபோது நான் எல்லா விஷயங்களையும் திறந்து பேசினேன். நீ தவறு செய்தவள் என்று தெரிந்தும் அவன் உன்னை வெறுக்கவில்லை. அவன் பாவம் அந்த பாவப்பட்டவனை ஏமாற்றும் உன்னை கடவுளும் மன்னிக்க மாட்டார். என் கூர்மையான வார்த்தைகள் அவள் இதயத்தில் ஆழமாகப் பதிந்ததாகத் தோன்றியது. கண்ணீருடன் அவள் பேசத் தொடங்கினாள். நீங்கள் சொல்வது சரி, நான் தவறு செய்தவள். ஒரே ஒரு முறை ஒரு ஆளுக்கு முன் எனக்கு விட்டுக் கொடுக்க நேர்ந்தது. காதலர்களாக இருந்தபோது கொடுத்த சில படங்கள் அவன் கையில் இருந்தன. அவற்றை மார்ஃபிங் செய்து இணையத்தில் பரப்புவேன் என்று மிரட்டிய போது நான் பயந்து போனேன். அது என் வாழ்க்கையின் நாசமான இரவாக இருந்தது. ஷாஜி திருவனந்தபுரத்திற்கு சென்ற அந்த இரவு, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் நடந்த அந்த சம்பவம். இதுவரை இக்கா அதை அறியவில்லை என்று நினைத்திருந்தேன். பிறகு பலமுறை அவன் என்னை வேட்டையாட வந்தான். அவன் போதைப் பொருள் பயன்படுத்துவதை உணர்ந்த நொடியிலிருந்து அவனை வெறுக்கத் தொடங்கினேன். என் பிரார்த்தனையின் பலனாக யாரோ அவனை குத்திக் கொன்றதாக பிறகு அறிந்தேன். இத்தனை காலமும் இதையெல்லாம் மனதில் வைத்து ஷாஜி வாழ்ந்தான் என்று நான் அறியவில்லை. என் தவறுக்கு எந்த பிராயச்சித்தம் செய்யவும் நான் தயாராக இருக்கிறேன்.
தவறு செய்தவள் என்றாலும் அவளது கண்ணீரில் நனைந்த வார்த்தைகளில் ஆத்மார்த்தம் இருப்பதை நான் உணர்ந்தேன். எல்லா உண்மைகளையும் எழுதி ஒரு கடிதம் தயார் செய்யச் சொல்லி நான் திரும்பினேன். ஒரு மாதம் கழித்து திரும்பிச் செல்லும்போது கடிதத்துடன் சில இனிப்புகளையும் ஷாஜிக்காக அவள் கொடுத்திருந்தாள். ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்த மகிழ்ச்சியுடன் நான் மணலாரண்யத்தில் கால் வைத்தேன். ஆனால் என்னை வரவேற்றது ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தி. ஷாஜி ஒரு பாரில் இறந்து கிடந்தான். அதிகமாக குடித்துவிட்டு முதல் மாடியிலிருந்து கீழே விழுந்து விபத்து நேர்ந்தது. உடலை அங்கேயே அடக்கம் செய்தார்கள். பையை திறந்து அந்த கடிதத்தை பார்த்தபோது என் இதயம் கனத்து கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவனது குடும்பத்தையும் குழந்தைகளையும் எப்படி ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல் தவித்தேன். அவனது அம்மா சொன்ன வார்த்தைகள் இப்போதும் என் காதுகளில் ஒலிக்கின்றன. ஷாஜி அணிந்த ஒரு உடையாவது எனக்கு அனுப்ப மாட்டாயா? பொதுவாக இறந்தவரின் பொருட்கள் முழுவதையும் ஊருக்கு அனுப்புவது வழக்கம். ஆனால் ஷாஜியைப் பொறுத்தவரை இரண்டு ஜோடி ஆடைகள் மட்டுமே இருந்தன. மாதாமாதம் ஊருக்குப் பணம், அறை வாடகை, மெஸ் செலவுகள் போக மீதியை முழுவதும் குடித்து முடித்து விடுவான். நம் அனைவரின் திருமண வாழ்க்கையையும் அல்லாஹ் சுப்ஹானு தாலா நலமாக்குவானாக. ஆமீன்.